பசுமைச்சாரல் சேனலுக்காக உங்களிடம் அன்பு காலை வணக்கம் கூறிக்கொள்வது உங்கள் நண்பன் udaya kumar. அன்னையர் அனைவருக்கும் இனிய அன்னையர் தின நல்வாழ்த்துக்கள். அன்னையரை போற்றும் வகையில் இங்கே ஒரு சிறிய கவிதை இங்கே வழங்க உள்ளேன். உலகில் ஒரு வரி கவிதை அம்மா. இரண்டு கண்களை விட தன் பிள்ளையை அதிகம் நேசிப்பவள் அம்மா. முக்கண்ணன் முன்னே வந்தாலும் முக்கியமில்லை என உரைப்பவள் அம்மா. நான்கு திக்கிலும் என் பிள்ளைக்கு எதுவும் ஈடில்லை என சத்தியம் செய்பவள் அம்மா. ஐம்பூதங்களையும் அறிமுகம் செய்து வைப்பவள் அம்மா. அறுசுவை உணவையும் அள்ளித் தருபவள் அம்மா. ஏழு நிறம் கொண்ட வானவில்லும் ஈடில்லை என் பிள்ளைக்கு என வாதம் வைப்பவள் அம்மா. எட்டு திக்கிலிருந்து வீசும் காற்றும் என் மழலைக்கு முன் மண்டியிடும் என உரைப்பவள் அம்மா. ஒன்பது கிரகங்கள் ஒன்று சேர்ந்தாலும் தன் மக்களின் நலத்தை மட்டுமே நாடுபவள் அம்மா. 10 அவதாரம் முன்னே என் பிள்ளையின் அவதாரம்தான் எனக்கு பெரியது என உச்சி முகர்பவள் அம்மா. அனைவருக்கும் மறுபடியும் அன்னையர் தின நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.